வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 ஜூன் 24 செவ்வாய்க்கிழமை அதிகாலை வானிலை பதிவு. நேற்றைக்கு எதிர்பார்த்தது போலவே மழை பொழிவு மிகவும் குறைந்திருந்தது. ஆனால் நேற்றைக்கு முன்தினம் பரவலான மழை இருந்தது. நேற்றைக்கு 23ஆம் தேதியும் இன்னைக்கு 24ஆம் தேதியும் மழைப்பொழிவு குறைந்திருக்கும் பரப்பில் என்று சொல்லியிருந்தோம். காரணம், அதற்கு பல்வேறு காரணங்கள் இருக்கிறது. ஒன்று, நேற்றைக்கு நீண்ட நேரம் நீடித்திருந்த உயர் மேகம், ஹை கிளவுட்ஸ். அதே போல காற்று திசை மாறும்போது ஏற்படக்கூடிய அதிக காற்று குவிதல் என்பது திசை மாறும் இடத்துல உயரழுத்தமாக ஏற்பட்டு காற்று கேரளாவிலே நுழையும் பொழுது நீராவி இல்லாத உயரழுத்த காற்றாக நுழைந்தது. அதாவது கடல் பரப்பை தொட்டு கொண்டு வரும் காற்று இல்லாமல் மேலடுக்கிலே வந்த காற்றாக அமைந்தது. அதனால தான் காற்று கூட பொள்ளாச்சியில் கூட காற்று இல்லை, உடுமலைப்பேட்டையில் கூட காற்று இல்லை. ஆனால் டெல்டாவிலே நேற்று காலையெல்லாம் காற்றுடன் ஒரு சாரல் துளி விழுந்தது. இதற்கு பிறகு அது உயர் மேகம் விலகியது. ஆனால் அப்பொழுது வெயில் அதிகமாக நேற்று உயரலை. இதனால மாலை இரவு வெப்பச்சலன மழை இல்லை. இன்றைக்கும் அதே போலதான் இருந்தாலும் நேற்றை விட இன்றைக்கு தூறல் காணப்பட வாய்ப்பு இருக்கு. நேற்றைக்கு காலையில் மேகமூட்டம் இருந்தது, வெப்பம் உயரலை. இன்றைக்கு மேகம் இல்லை, தெளிவாக இருக்கிறது. தென்மேற்கு பருவமழையும் கொஞ்சம் தொடங்கி இருக்கிறது கேரளாவிலே, தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலையில. இந்த நிலையில தென்மேற்கு பருவமழை கேரளாவில் அடுத்த சுற்று மூன்றாவது சுற்று மழைப்பொழிவு தொடங்கியிருக்கு. இந்த மழைப்பொழிவு தற்பொழுது கேரளாவில பொழிவதை காட்டிலும் மேற்கு தொடர்ச்சி மலையில நல்ல மழை இப்போ அதிகாலையிலிருந்து தான் தொடங்கி இருக்கு இந்த மழைப்பொழிவு. குறிப்பாக அப்பாஜி கவுண்டர்மதி, பொள்ளாச்சி மேற்கு, அதாவது வாளையாறு, அதாவது கேரள தமிழ்நாடு எல்லையில நல்ல மழைப்பொழிவு பொழிந்து வருகிறது. இதை பார்க்கும் பொழுது இன்றைக்கு 24ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலையில டெல்டா மற்றும், அதாவது சரியா சொல்ல போனால் கடலோர பகுதிகளில் தூறல் நனைக்கும் மழைப்பொழிவிற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் பரவலாக இருக்காது. அதாவது நேற்று முன்தினம் போல் பெரிய பரப்பில் இருக்காது, நேற்று போல் மிக குறைந்த பரப்பில் இருக்காது. நேற்று முன்தினத்துக்கும் நேற்றுக்கும் இடைப்பட்ட அளவாக கொஞ்சம் மழை இருக்கும். அது எங்கெல்லாம் இன்றைக்கு மாலை எதிர்பார்க்கப்படுகிறதுன்னு பார்த்தீங்கன்னா, ராமநாதபுரம் மாவட்டத்தோட உள்பகுதி, சிவகங்கை மாவட்டம், புதுக்கோட்டை மாவட்டம். புதுக்கோட்டை மாவட்டத்தில் வந்து ஆலங்குடி அரிமளம், ஆலங்குடி கந்தர்வக்கோட்டை இடைப்பட்ட பகுதியை விட ஆவுடையார் கோவில் அறந்தாங்கி, மணமேல்குடி, அப்படியே கட்டுமாவடி, மீமிசல் தொண்டி, மீமிசல் ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டி, அதே போல ஜெகதாப்பட்டினம், கோட்டப்பட்டினம், கட்டுமாவடி, அப்புறம் தெற்கே இருக்கக்கூடிய ராமநாதபுரத்தோட உள்பகுதி, தஞ்சாவூர் மாவட்டத்தோட பேராவூரணி பகுதி, பேராவூரணி, அதற்கு கிழக்கே இருக்கக்கூடிய மல்லிப்பட்டினம், சேதுபாபச்சத்திரம், அதிராமப்பட்டினம் போன்ற பகுதிகளுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்றைக்கு மாலையில் நனைக்கும் மழை. அந்த மழை பட்டுக்கோட்டை, முத்துப்பேட்டைக்கும் வரலாம், உறுதி இல்லை, வரலாம். அதே போல டெல்டாவில் ஓரிரு இடங்களில் இன்றைக்கு மாலை கருமேகம் சூழ்ந்து ஆங்காங்கே தூறலாம். இதுதான் இன்றைய வானிலை. வட உள் மாவட்டங்கள் வடகடலோரத்திலையும் ஓரிரு இடங்களில் தூறலாம். விழுப்புரம், கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் ஓரிரு இடங்களில் நனைக்கலாம். ரைட். இன்றைக்கு நாம் மிக குறைவான பரப்பில் தான் எதிர்பார்க்கிறோம். நாம் எதிர்பார்ப்பது நீண்ட காலமாக அறிவித்துக் கொண்டிருக்கூடிய நாள் ஜூன் 25, 26, 27, 28 ஆகிய 4 நாட்கள் தென்மேற்கு பருவமழை இன்றைய விட தீவிரமடைந்து இருக்கும். ஆனால் பெரிய அளவில் வெள்ளப்பெருக்கோ பாதிக்கும் மழையோ இல்லை நீலகிரிக்கு, வால்பாறைக்கு. இருந்த போதிலும் ஒரு 20 சென்டிமீட்டர் வரைக்கும் அவலாஞ்சிக்கு, வால்பாறைக்கு ஒரு 15 சென்டிமீட்டர் வரைக்கும் வாய்ப்பு இருக்கு. கன்னியாகுமரிக்கு 5லிருந்து 8 சென்டிமீட்டரும், தேனிக்கு ஒரு 5 சென்டிமீட்டருக்குள்ளும், பிற மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்குள்ள ஒரு 5 சென்டிமீட்டர் அளவிலும், அதாவது நீலகிரியில் பிற பகுதிகளில் ஒரு 10 சென்டிமீட்டரும் இருக்க வாய்ப்பு இருக்கு. 25, 26, 27, 28 தேதிகளில் இந்த மழை கணவாய் பகுதிகளில் நுழையும் பொழுது அப்பாச்சி போன்ற பகுதிகளில் வலுவான மழையாகவும், அதாவது ஒரு 5லிருந்து 7 சென்டிமீட்டர் வரைக்கும் ஒரு வலுவான மழையாகவும், உடுமலைப்பேட்டை, முக்கோணம், அதே போல நெகமம், கருமாபுரம், காட்டம்பட்டி, தாசநாயக்கம்பாளையம், அதாவது பொள்ளாச்சி வட மேற்கு, சாரி வடகிழக்கு, வடக்கு போன்ற பகுதிகள், பொள்ளாச்சி தெற்கு, சமத்தூர் போன்ற பகுதிகள் ஆங்காங்கே ஆங்காங்கே வந்து சாரல் அவ்வப்பொழுது விடும். ஆங்காங்கேன்னு சொல்ல முடியாது, அவ்வப்பொழுது சாரல் விடும் பரவலாவே. இதுபோல நீலகிரியில் உள்ள சாரல் அப்படியே கிழக்கு வரைக்கும் வரும். கோயம்புத்தூர் மாநகரத்திற்கும் சாரல் இருக்கு. நாளையிலிருந்து 25, 26, 27, 28. ஆனால் மேற்கே தொடங்கும் பொழுது அது சாரலாகத்தான் இருக்கும். ஆனால் மழை பொழிவு கிழக்கே வந்து வழுக்கும். அதாவது இருக்கக்கூடிய வெப்பத்தால் அங்கிருந்து வரக்கூடிய குளிர் நீராவி, வரக்கூடிய காற்று ஏன் வந்து தென்மேற்கு பருவமழை குறைவா இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 70% காற்று மகாராஷ்டிரா வழியா போகுது. நிகழ்வு எங்க இருக்கு? ஒடிசாவில் ஒன்று இருக்கு, உத்தரப்பிரதேசத்தில் ஒன்று இருக்கிறது, பாகிஸ்தான் எல்லையோர பஞ்சாபை ஒட்டி ஒன்று இருக்கிறது. இவையெல்லாம் பாகிஸ்தான், அதாவது பஞ்சாபிற்கு மேற்கே பாகிஸ்தானில் இருக்கு. அது அடுத்தடுத்த வரிசை கட்டி நிற்கக்கூடிய நிகழ்விற்கு இணைப்பு சுழற்சியால் பிணைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த காற்று சுழற்சிக்கு காற்று பெரும்பாலும் மகாராஷ்டிரா, கோவா வழியாக பயணிக்கிறது. ஒரு ஏற்கனவே வங்க மொத்தம் இருக்கக்கூடிய தென்மேற்கு பருவக்காற்று 100ல் ஒரு 20% இலங்கை அந்தமான் இடைப்பட்ட பகுதியிலே திசை மாறுகிறது. பாக்கி 80% ஒரு 50% கர்நாடகாவின் வடக்கு பகுதி, கோவா, மகாராஷ்டிரா வழியாக உள்ளே நுழைகிறது. மீதம் இருக்கக்கூடிய 20% தான் கேரளா வழியாக நுழைய போகிறது. அதன் காரணமாக அதுவும் உயரழுத்தம் அவ்வப்பொழுது குளிர்ந்த சாரலை கொடுக்கும், குளிர் மிகுதியாக இருக்கும். நாளையிலிருந்து அதாவது மழை பொழிவை விட நடுங்கும் குளிர் கூடுதலாக இருக்கும். ஆனால் மதியத்தில் சில இடங்களில் வெயிலும் இருக்கும், கொஞ்சம் உப்புசமும் இருக்கும். மழை பொழியும் பொழுது மாலை, இரவு, நள்ளிரவு, அதிகாலையில் கொஞ்சம் குளிருடன் கூடிய சாரல் வரும். அந்த மழை பொழிவு அதில் இருக்கக்கூடிய ஈரப்பதம் வெப்பத்தால் லேசாக்கி மேலெழுந்து வங்கக்கடலை நோக்கி வரும்பொழுது வங்கக்கடலில் கூடிய வங்கக்கடலோரம் இருக்கக்கூடிய வளைவு நெளிவுகளில் காற்று உள்ளே நுழைந்து, அதாவது ராமநாதபுரம் மாவட்டத்தில் கொஞ்சம் நுழையும், அப்புறம் டெல்டாவிலே அதிராம்பட்டினம் கோடியக்கரை இடைப்பட்ட பகுதியில் கொஞ்சம் நுழையும், அப்புறம் பார்த்தீங்கன்னா கடலூர் மாவட்டம் வடக்கே புதுச்சேரி ஒட்டி நுழையும். இதெல்லாம் மேற்கிலிருந்து வரக்கூடிய காற்றை குளிர்வித்து உள்ளே மழைப்பொழிவை ஏற்படுத்தும். அதன் அடிப்படையில் நாளையிலிருந்து மாலை இரவு மழைப்பொழிவு தொடங்க இருக்கிறது. ஆனால் நாளை மழைப்பொழிவு தொடங்கும் பொழுது அது கோடியக்கரை முனைக்கு போகுமாங்கிறது கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா டெல்டாவில் நுழையக்கூடிய காற்று தான் டெல்டாவின் உள்பகுதிகளுக்கும் வட உள் மாவட்ட பகுதிகளுக்கும் வட கடலோர பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை கொடுக்க போகுது. புரியுதுங்களா? ஆகவே கோடியக்கரை முனைக்கு நாளை 25ஆம் தேதி எட்டுமாங்கிறது கொஞ்சம் சந்தேகம். ஆனால் உள் டெல்டா மற்றும் புதுக்கோட்டை, ராமநாதபுரம், சிவகங்கை மற்றும் தென் மாவட்டங்கள்லையும் ஆங்காங்கே ஆங்காங்கே திண்டுக்கல், மதுரை, திருச்சி மற்றும் டெல்டாவிற்கு வடக்கே இருக்கக்கூடிய அரியலூர், பெரம்பலூர், மயிலாடுதுறை, டெல்டாவின் உள் டெல்டான்னு என்னது இந்த திருத்துறைப்பூண்டி, முத்துப்பேட்டை, வேளாங்கண்ணிக்கு கிழக்கே இருக்கக்கூடிய ECR இந்த பகுதி தவிர்த்து நாளை அடுத்த நாள் அந்த பகுதி உட்பட, அதாவது கிழக்கு கடற்கரை சாலைக்கும் கிழக்கே இருக்கக்கூடிய கடலோர பகுதிக்கும் உட்பட 26ஆம் தேதி மழை உண்டு. வேதாரண்யம், தகட்டூர் போன்ற பகுதிகளுக்கு 26ஆம் தேதி வியாழக்கிழமை மாலை இரவிலே இடிமழை பொழிவு மேற்கிலிருந்து வரும். அதே போல் அனைத்து மாவட்டங்களுக்குமே மழை உண்டுங்க. 25, 26, 27, 28. எங்கள் மாவட்டத்தின் பெயரை சொல்லவில்லை. எங்களுக்கு 25, 26, 27, 28 மழை உண்டா என்ற சந்தேக வினாவை எழுப்பி விடாதீர். அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே என்றால் உங்கள் மாவட்டத்திற்கும் உண்டு என்று அர்த்தம். ஆகவே அதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரே வார்த்தையில் சொல்லியிருக்கிறேன். 26ஆம் தேதி கொஞ்சம் கூடுதல் பரப்பில் இருக்கும். காற்று பகுதிக்கும் இருக்கு. ஆனால் காற்று பகுதியில் குறைவான பரப்பில் மழை இருக்கும், ஒதுக்குதல் கூடுதலாக இருக்கும். ஆனால் பிற பகுதிகளில் ஒதுக்குதல் என்பது குறையும் படிப்படியாக.
27ஆம் தேதி இன்னும் மழைப்பொழிவு கூடும். 26ஆம் தேதி சென்னைக்கும் மண்ணைக்கும் உண்டு. 27ஆம் தேதி சென்னைக்கும் மண்ணைக்கும் உண்டு. அதாவது டெல்டாவிற்கு உண்டு, வடகடலோரமும் உண்டு, உள்ளேயும் உண்டு, தெற்கேயும் உண்டு. ஆனால் தெற்கே குறைவாக இருக்கும். ஏனென்றால் குறுகி அதாவது பரப்பில் குறுகி இருக்கிற காரணத்தினாலே வெப்பச்சலனம் என்பது மேற்கிலிருந்து வரக்கூடிய காற்றில் வெப்பமடைந்து நீராவி கிழக்கில் வருவதற்குள் அந்த காற்று கடலுக்குள் இறங்கிவிடும். கிழக்கு காற்று நுழைவதற்குள் கடலுக்குள் இறங்கிடும். அதனால தடுத்து நிறுத்துவது என்பது கொஞ்சம் தாமதமடையும். ஆனால் மதியத்திற்கு மேலே கொஞ்சம் வரக்கூடிய காற்றை கொஞ்சம் தடுத்து கொஞ்சம் மழைப்பொழிவை கொடுக்கும். புரியுதுங்களா? ஏன்னா செங்கோட்டையிலிருந்து வரக்கூடிய காற்று மதியத்துக்கு முன்னாடியே கடலோரத்தில் இறங்கிடும். ஆனால் அப்புறம் 4 மணிக்கு வரக்கூடிய வெப்பத்தால் வரக்கூடிய காற்றை மட்டும்தான் ஒரு 2:30 மணி 3 மணிக்கு மேலே வரக்கூடிய காற்றை மட்டும்தான் தேக்கி மழைப்பொழிவை ஏற்படுத்தும். அதனால விருதுநகருக்கும் உண்டு. விருதுநகருக்கு வடக்கே இருக்கக்கூடிய மாவட்டங்களுக்கு தான் நல்ல மழை இருக்கு. ராமநாதபுரம் உள்பகுதி, சிவகங்கை, மதுரை, தேனி மாவட்டத்திற்கும் உண்டு. தேனி மாவட்டத்தோட மதுரை கூடுதலாக இருக்கும், மதுரை விட சிவகங்கை கூடுதலாக இருக்கும், சிவகங்கையோட புதுக்கோட்டை கடலோரம் மற்றும் டெல்டாவிற்கு கூடுதலாக இருக்கும். திண்டுக்கலை விட புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி போன்ற பகுதிகளுக்கு இருக்கிறது மழை. நாளைய மறுதினம் 27 6ஆம் தேதி 25 உண்டு. 26, 27 மையமாக வைத்துத்தான் மழையோட தீவிரம் இருக்கும். வடகடலோரம் உண்டு, சென்னை திருவள்ளூருக்கும் உண்டு. ஆந்திர எல்லையோர, கர்நாடக எல்லையோர, கேரள எல்லையோரம் தொடங்கி வங்க கடலோரம் வரை உண்டு. இதுல காற்று பகுதி என்று அழைக்கக்கூடிய பகுதி எல்லாம் எது? கடலோர காற்று பகுதி வேதாரண்யம், ராமேஸ்வரம். மேற்கு தொடர்ச்சி மலை கணவாய் காற்று பகுதி வந்து ஆரல்வாய்மொழி மற்றும் செங்கோட்டை, அப்படியே பார்த்தீங்கன்னா பாலக்காடு. அப்புறம் உயரம் குறைந்த மலைப்பகுதி தேனி மாவட்டம். அதாவது எப்படின்னா உயரம் குறைந்துன்னு சொல்ல விட காற்றை தடுக்காமல் அப்படியே டச் பண்ணி போகிற இடம். எப்படி இந்த வாகனங்கள் எல்லாம் ஒரு போர்டு இருக்கும், காற்றை தடுக்காமல் அப்படியே மோதி அப்படியே மேலெழக்கூடிய இடம் தேனி மற்றும் மைசூர். இந்த பகுதிகளெல்லாம் மழை உண்டு. அந்த மழை அதில் இருக்கக்கூடிய ஈரப்பதம் தான் வங்கக்கடலோரப்பத்து பலத்த மழை இருக்கும். 28ஆம் தேதி வரை இந்த மழைப்பொழிவு. 29ஆம் தேதி மழை இருக்காது என்று சொல்லியிருந்தோம். ஆனால் 29ஆம் தேதி தூறலுக்கு வாய்ப்பு இருக்கு. நனைக்கும் மழை ஒரு சில இடங்களில் வாய்ப்பு இருக்கு. ஆனால் அறவே இல்லாமல் இருக்காது. குறைந்த பரப்பில் 10 நிமிட தூறல் இருக்கும், அவ்வளவுதான். 29ஆம் தேதி ஒரு 10 நிமிட தூறல். ஆனால் 28, 25, 26, 27, 28 அரை மணி நேரம் 1 மணி நேரம் இருக்கும். அரை மணி நேரம் அல்லது 1 மணி நேரம் இருக்கும் ஒவ்வொரு இடத்துலையும். குறைஞ்சபட்சம் ஒரு 15 நிமிடமாவது இருக்கும். மாலை இரவு தான். சரி, அடுத்தது 1ஆம் தேதி 30ஆம் தேதியும் மற்றும் ஜூலை 1, 2 மழை வாய்ப்பில்லை. அன்றைக்கும் எங்காவது ஒரு சில இடங்களில் தூறல் நினைக்கலாம். அடுத்த சுற்றின் மழைப்பொழிவு ஜூலை 3 தொடங்குகிறது. அதுவும் இப்போ இருக்கக்கூடிய சிஸ்டம் போலவே வட இந்திய நிலப்பகுதிகளுக்கு நோக்கி போற காரணத்தினாலே எப்படி 25ஆம் தேதியிலிருந்து 28ஆம் தேதி வரை மழைப்பொழிவை கொடுக்க போகிறதோ அதே போல ஒரு வானிலை ஜூலை 3 ஜூலை 7 வரை 8 வரை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள். திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைந்திடுங்கள். அப்டேட்ஸ் அவசியம். மாறுதல் துல்லியம் அறிந்து பணி செய்திடுங்கள். நன்றி.